அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31:16 மையப்பகுதி, உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று. அருமையானவரே, நம்முடைய செய்கைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் பலன் உண்டு என்று. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள், நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கலாம், எத்தனையோ பொறுப்புகள் மத்தியில் நீங்களும் நானும் வாழலாம். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் இன்றைக்கு செய்ய வேண்டியதான செயல் கிரியை என்னன்னா, ஒன்றான அந்த மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்பது தான். ஏன் அப்படின்னா, அவர் உங்களுக்காக எனக்காக இந்த பூமியில் வந்து உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அவருடைய செயல்களை அங்கே பார்க்கலாம். சிலுவையில் அத்தனை பாவங்களையும் சுமந்தார், நோய்களை சுமந்தார், அக்கிரம அநியாயங்களை எல்லாம் சுமந்து உங்களை என்னையும் விடுதலையாக்குவதற்காகவே சிலுவைக்கு அந்த கிரியையை, அந்த செயலை செய்து முடிக்க, வெற்றியை காண சிலுவைக்கு சென்றார். அருமையானவர்களே, அவர் எல்லாவற்றையும் எல்லா செயல்களையும் செய்து முடித்து விட்டார். நாம் என்னைக்கு என்ன செய்யணும்? அவர் செய்து முடித்ததை விசுவாசித்து அவருக்கு நன்றி சொல்லி துதித்து ஆராதனை செய்வதற்கு நாம் ஆலயத்துக்கு செல்லலாமே. அருமையானவர்களே, இதுவும் ஒரு செயல்தான். இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்க நீங்கள் தனியாகவோ குழுவாகவோ குடும்பமாகவோ மனமகிழ்ச்சியாக செல்லுங்களேன். நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய செயலுக்கு உண்டான பலனை நீங்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் பார்ப்பீர்கள். ஏன்னா அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நம்முடைய செயல்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? பலனை கொடுக்கிறவர். அருமையானவர்களே, நீங்கள் எத்தனையோ விஷயங்களை முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு பார்த்து பலனற்று இருந்திருப்பீங்க, நஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்து முடித்த பிறகு வேதனையோடு கூட சில காரியங்களுக்காக வெக்கி தலை குனிஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். இன்னைக்கு ஆராதனைக்கு நீங்கள் சென்றீங்கன்னா நிச்சயமாக அதற்கு உண்டான பலனை நீங்கள் விரைவில் காண்பீர்கள். முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்க செல்லுங்களேன். அது அன்பினால் வரக்கூடியது ஆராதனை. ஆகவே அந்த அன்பின் நிமித்தமாக நீங்கள் ஆராதனைக்கு செல்லுங்கள். நிச்சயமாக ஆச்சரியமான அற்புதமான காரியங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இனி வரக்கூடியதான நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நாட்கள். ஏனென்றால் இன்னைக்கு நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க சென்றீங்கன்னா அதுக்குண்டான பலனை நீங்கள் விரைவில் பார்க்க போறீங்கல்ல. அப்போ உங்கள் வாழ்க்கை மாறுமே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக இருக்குமே, நிச்சயமாக உங்களுடைய வியாதிகள் விலகுமே, வராத காரியங்கள் வரும்.
தேடி தேடி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. இப்பொழுது ஆண்டவர் ஆராதிக்க வந்த ஒரே காரணத்தினால சீக்கிரம் விரைவில் அந்த நன்மை உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். இழந்து போனதை பெற்றுக்கொள்ள போறீங்க. எந்த விதத்திலும் உங்கள் தலை உயர்த்தப்படும். கர்த்தரை நம்பி அன்பு கூர்ந்து ஆராதனைக்கு போங்க. வெற்றியோடு நீங்கள் திரும்பி வர போறீங்க. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருமே ஆராதனைக்கு செல்லட்டும். அதற்கேற்ற பிரதிபலனை நீர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அதை ஆண்டு அனுபவிக்கட்டும். இந்த வாரத்தின் முதலிலிருந்து ஒவ்வொரு நாளுமே வெற்றி மேல் வெற்றி அடைந்து புது பலன் அடைந்து உமக்கு சாட்சியாய் எழும்பட்டும். ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, உங்களுடைய செயலுக்கு நல்ல பலனை நீங்கள் பார்க்க போறீங்க. இது ஒரு வெற்றியினால். நன்றி.